ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, கஜா புயலில் பாதிக்கப்பட்டோம், ஒரு ஆறுதல் சொல்லவில்லை, நிவாரணம் வழங்கல. இப்போ அண்மையில் மிக்ஸாம் புயல், தூத்துக்குடியில கனமழை, நம்ம தமிழ் சொந்தங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள், நிக்கதியாக நின்றார்கள். நம் தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக களத்திற்கு சென்று மூன்று நாள் உறங்காமல் இருந்து சென்னை மக்களை பாதுகாத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். இரண்டாயிரம் கோடி ரூபாய் உடனடியாக ஒதுக்கீடு செய்து அந்த மக்களை பாதுகாத்தவர். ஆனால் மத்தியிலிருந்து நரேந்திர மோடி அவர்களே நம்ம முதலமைச்சர் நேரு போய் மனு கொடுத்தார். ஒரு முதலமைச்சர், ஏழரை கோடி மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், ஒன்றிய அமைச்சருடைய ஒன்றிய நாட்டு இந்த நாட்டுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து ஒரு மனு கொடுத்தார். ஐயா, உங்களுடைய பிரதிநிதியாத்தான் இந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிவாரணம் வேணும்னு கேட்டார். அமைச்சர்களை அனுப்பி வைத்தார், குழு அதிகாரிகளை அனுப்பி வைத்தார். எல்லாம் வந்து பார்த்தாங்க, பாதிக்கப்பட்டது உண்மை என்று சொன்னார்கள். ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் ஒத்த பைசா கூட அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்நிதி வழங்காதவர்கள் தான் பாஜக பாஜக இந்த நாட்டை ஆளுகின்றவர்கள் என்பதை நீங்க யாரும் மறந்துவிடக்கூடாது. சென்னையில் இருக்கின்ற மக்களுக்கு அந்த நிலைமை, இரண்டாயிரத்தி பத்து பதினெட்டு நம்மளுக்கு இந்த நிலைமை, தூத்துக்குடி மக்களுக்கு இந்த நிலைமை என்றால் இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் ஒட்டுமொத்த மக்களுக்கும் என்ன நிலைமை ஏற்படும் என்பதை தயவு செய்து எண்ணி பாருங்கள். மக்களாட்சியுடைய தத்துவத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, மதசார்பற்ற இந்தியா கூட்டணி கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், ஆசிய திருநாட்டுடைய பொருளாதார மேதை, இந்தியாவில் இருக்கின்ற பல லட்சம் ஏழை எளிய மாணவர் ஐயா பாசி அவர்களுடைய அருமை மகன் கார்த்திக் சிதம்பரம் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு நடைபெறுகின்ற அந்த பிரச்சார கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திருவெறும்பூர் ஒன்றிய பெருந்தலைவர், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் அண்ணன் K P K T Thangamani தேர்தலாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தலைவர் தளபதி அவர்கள் இந்தியாவில் இருக்கின்ற எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று திரட்டி வெற்றிகரமாக இந்தியா கூட்டணி அமைத்து இன்றைக்கு பாஜகவை வீழ்த்துகின்ற மிகப்பெரிய தலைவராக நமது தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் உருவெடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேரை கேட்டால பாஜக அப்படியே அதிருது. அப்படிப்பட்ட தலைவர் நம்ம தலைவர். காரணம் என்ன? ஒரு வருஷம் விசாரணை சிறை கொட்டடியில அப்படிப்பட்ட சிறை கொடுமைகளை அனுபவித்து வெளிவந்த தலைவர் இன்றைக்கு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவருடைய ஐம்பது ஆண்டு அரசியல் பயணத்தை பின்பற்றி தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தால் என்ன முடிவெடுப்பாரோ, என்ன நடவடிக்கை எடுப்பாரோ அதை நூறு சதவீதம் இன்றைக்கும் குறையாமல் கொள்கை வாரிசாக இன்றைக்கு இந்தியாவுக்கு நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு தலைவரை நாம் தமிழ்நாட்டில் பெற்றிருக்கிறோம் ஐயா. இந்தியாவில் இருக்கின்ற நூத்தி முப்பது கோடி மக்களும் தமிழ்நாட்டு தலைவரை பார்த்து அவர் என்ன சொல்கிறார் என்று பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு ஒரு நிலைமை மாறி இருக்கிறது. ஆக இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் தமிழ்நாட்டுடைய தலைவர், தமிழக முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களை உற்று நோக்குகிறார் என்றால் அந்த தலைவருக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற மகத்தான வெற்றியை நாம் வழங்க வேண்டும் என உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். எதற்காக வெற்றி என்று கேட்கலாமா? ஊட்டிக்கு சுற்றுலா போறாங்க. சுற்றுலா போறப்போ அந்த விபத்து பஸ்ல வந்து விபத்து ஏற்பட்டு ஒரு பன்னிரண்டு பேர் உயிரிழக்கிறாங்க. அந்த செய்தியை தலைவர் தொலைக்காட்சியில பாக்குறார். பார்த்த உடனே வீட்டுல சாப்பிட சொல்றாங்க. இங்க பாரு, இத்தனை பேர் செத்து போயிட்டாங்க, சாப்பிடாம இருக்கிற தலைவர் யா நம்ம தலைவர். ஆனா கடந்த வருஷம் நாலு வருஷம் முதலமைச்சர் இருந்த எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடியில பன்னெண்டு பேரு குருவிகளை சொல்ற மாதிரி சுட்டு கொன்னாங்க. அதை கேட்கிறப்ப முதலமைச்சர் என்ன சொன்னார்? தொலைக்காட்சி பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட சொன்ன சொன்ன முதலமைச்சர். இதுதான் மற்றவருக்கும் நம்ம முதலமைச்சருக்கும் உள்ள வேறுபாடு. ஒரு மனிதநேய மிக்க முதலமைச்சரை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். அதனால்தான் இந்தியாவை பாதுகாக்க அவர் போராடி கொண்டிருக்கிறார். ஆக நிறைவாக ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்ப தலைவருக்கு யாராவது சிந்தித்து பார்த்தோமா, யோசித்தோமா? அத்தனை பெண்களுக்கும் மாதா மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்க முடியும் என்கின்ற திட்டத்தை செயல்படுத்தி சாதனை படைத்தவர் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். இங்கே சொல்றார், லிஸ்ட் தர்றார். இருபத்தஞ்சு கோடியில கீரமங்கலம் பேரூராட்சியில பணிகள் நடந்திருக்கு. இன்னொரு இருபத்தஞ்சு கோடிக்கு மேல இந்த ஊர்ல வேலைகள் பணிகள் நிறைவேற்றி தருவோம். குறிப்பா இந்த சந்தையில பாத்தீங்கன்னா ஒரு இருபது கோடி ரூபாய் மதிப்பு சொத்து, அதுல குப்பைகள் கொட்டி உள்ளே போக முடியாது. நான் என்னுடைய துறை மூலமா அதை கிளியர் பண்ணி இந்த இருபத்தஞ்சு கோடி ரூபாய் சொத்தை உயிரினமா உங்களுக்கு இந்த மக்களுக்கு மீட்டுக் கொடுத்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக்கிறேன். அதே மாதிரி நூறு நாள் வேலை திட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எட்டு பேரூராட்சி, கீரமங்கலம் பேரூராட்சியில் தான் அந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலத்தின் அருமை கண்டு உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்வது, இந்த தேர்தலில் நம்மை மட்டுமல்ல நம் அடுத்த தலைமுறையும் பாதுகாப்பதற்கு, இந்த சுதந்திர காற்றை அவர்களுக்கு ஒப்படைப்பதற்கு ஒட்டுமொத்தமாக பத்தொன்பதாம் தேதி நமது வெற்றி வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரத்துக்கு கை சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வெற்றி தேடி தாருங்கள். வெற்றி விழாவில் உங்களை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.